Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல நீதிமன்ற தீர்ப்பு ஜூன் 2ஆம் தேதி வந்தது. குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை 30 ஆண்டு ஆயுள் கைதி. அந்த பொண்ணுக்கும் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு 25 லட்ச ரூபாய் நிவாரணம் வழங்கி தீர்ப்பு வந்துருச்சு. எல்லாரும் வரவேற்போம். ஆனா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் பிஜேபியும் இன்னும் அந்த யாரு சார் அப்படிங்கிறதுக்கு இன்னும் விடை கிடைக்கல, ஏன் அவங்க மறைக்கப்பட்டாங்க என்று பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டு நேற்று அண்ணாமலை, முன்னாள் பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அந்த ஆடியோ வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்வி ஏறக்குறைய நியாயமானதாகத்தான் தோணுது. அதுக்கு அந்த ஞானசேகரன் எதுக்காக கோட்டூர் சண்முகம் திமுக கார நிர்வாகி, அந்த பகுதியோட திமுக நிர்வாகி, அந்த நிர்வாகிக்கு 24ஆம் தேதி மட்டும் ஒரு 7 கால் பண்ணியிருக்காரு. 4-5 மணி நேரம் அவர் பேசியிருக்காரு. அந்த 24ஆம் தேதி தான் ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணிட்டு வெளியே விட்டுருக்காங்க. அந்த சண்முகம், கோட்டூர் சண்முகன்றவரு அவருக்கு பேசியிருக்கிறாங்க. இவர் வந்து இந்த ட்ராக் ரெக்கார்டு நான் இந்த ஆதாரத்தோட சொல்றேன், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு.
இப்ப அந்த வழக்கு என்பது சட்டபூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தது 23ஆம் தேதி அன்னைக்கு சம்பவம் இல்லையா? டிசம்பர் 23.
ஆமா.
உடனே கம்ப்ளைண்ட் புகாரு, அரெஸ்ட் பண்ணி உடனே இது பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல வந்து முழு விசாரணையும் பண்ணி இதுவரையில இந்த செக்ஷன்களுக்கு இவ்வளவு தண்டனை கிடையாது என்கின்ற அளவில் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் பாதிக்க உள்ளே கிடக்கக்கூடிய அளவுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. அந்த குழந்தைக்கும் அந்த பெண்ணுக்கும் அதுக்கும் என்ன பாதிப்பு இருந்தோ அது பற்றியும் அதுக்கான உதவிகளும் செய்யாச்சு. நம்முடைய முதல்வர் அவர்களும் அந்த வீட்டுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு அந்த குழந்தைக்கும் செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவும் நடந்து முடிஞ்சிட்ட பிறகு, சட்டபூர்வமா முடிஞ்சிட்ட பிறகு வராரு. இவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா? சும்மா என்னமோ உனக்கு தான் செல்ல பேசுறதுக்கு உனக்கு தான் தெரியும் நினைச்சிட்டு பேசுறியா மிஸ்டர் அண்ணாமலை? நீ எப்படிப்பட்டவன் எங்களுக்கு தெரியும். நான் ஒன்றும் அப்படி இருக்கல, நான் இப்படிப்பட்டவன் சொல்றிய. போன தடவை மழை பெஞ்சுக்கிட்டு சென்னையில எல்லாம் வெள்ளத்துல எல்லாம் இது பண்ணும்போது அரசு பூர்வமாக நாங்கள் உதவிகளை செஞ்சுன்னு மக்களோடு மக்களாக எங்க முதல்வர் எங்க அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க, எம்எல்ஏக்கள்லாம் எல்லா கட்சிக்காரனும் ஜனங்களுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்துல நீ என்ன பண்ண தெரியுமா? அதான் உன் கட்சி, அதான் உன் லட்சணம்.
ஒரு போட்ல ஏறி உக்காந்துக்கிட்டு போ கொடுக்குறேன். அந்த போட்ல இவர் போய் பாக்குறாரா மக்களை, பக்கத்திலே ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு, முட்டிக்கால் அளவு கூட தண்ணி இல்லை. அந்த போட்ல ஏறி அது வந்து கை காட்டுறார்.
கெண்டைக்கால் தண்ணீர்
அப்போ உன்னுடைய யோகித அம்சம், மக்களை ஏமாற்ற நீ போடுற திட்டம்ன்றது புரியுதா? அப்போ உன்னுடைய அளவு அவ்வளவுதான். ஏன் நீ பெரிய இவன் ஒண்ணும் கிடையாது. ஐபிஎஸ் ஆபீசர்னா ஒரு இவ்வளவு மோசமான நடிச்சிய, அது ஒரு நாடகம் இல்லையா? அதுக்கு மேல உன் புத்திசாலித்தனத்துக்கு ஒண்ணு சொல்லிட்டா, 1962 மருதமலை முருகனுக்கு திமுக கரண்ட் கொடுக்கவில்லை அப்படின்னு பெருசா பேசினேன். உன் முன்னால உன் கட்சிக்காரன் உட்காந்துருக்கவங்க கூட முழிச்சான், முழிச்சுக்கிட்டு உன்னை வேடிக்கை பார்த்தான். நீ அப்படியே பெரிய அரசியல் இது வரலாற்றை புரட்டிட்டாரான். அப்பதான் வெளியில வந்தோம்னா அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததே 67ல.
67ல.
62ல வந்து கரண்ட்டை வந்து திமுக நீ கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா உன் புத்தி எங்க இருக்கு? நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா? நீ உன் படிப்பும் அவ்வளவுதான், உன்னுடைய துடிப்பு நடிப்பு எல்லாம் தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. இப்ப திடீர்னு வழக்கு முடியுது. நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனே பெயர் போடணும்ல. நீ எந்த கட்சி? நீ பிஜேபி தானே, காவி கூட்டம் தானே. நீ வந்து எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறிய? 157 நாள்ல அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த குற்றவாளி இப்ப ஞானசேகரனுக்கு வந்து காப்பாத்துறதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்றாரு. பிஜேபியில எல்லாரும் ஞானசேகரனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஞானசேகரனை மட்டும் நீங்க சொல்லிட்டீங்களா? ஞானசேகரனோடு இன்னொருத்தர் இருந்தா தெரியுமா? ஞானசேகரனோடு இன்னொருத்தர், அதாவது ஞானசேகரன் நீங்க தண்டிக்கிறது என்பது இல்லை, இன்னொருத்தர் இருந்தாரு, அவர் தான் இதை செஞ்சாரு. ஞானசேகரனுக்கே இவ்வளவு தண்டனை கொடுத்தீங்கன்னு அண்ணாமலை கேட்கிறான். இப்ப தண்டனை பெற்றிருக்கிற ஞானசேகரனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அண்ணாமலையுடைய யோகியதைக்காக சொல்றேன். ஏற்கனவே ரெண்டு சொன்னேன். இப்ப பாரு அண்ணாமலை, எங்களை போய் கேட்கறியா? இதை பாரு, பிரிட்ஜ் பூஷன் தெரியுது இல்ல, யாரு? மல்யுத்த வீராங்கனைகளாக இருந்தவங்க சாட்சி மாலிக், வினோத் போகட், பஜ்ரங் பனியா, இந்த 3 பெண்களும் என்ன பண்ணாங்க? இந்தியாவிற்காக மல்யுத்தம் வந்து உலகம் முழுவதும் போறவங்க. உன் கட்சி எம்பி இருக்கான பிரிட்ஜ் பூஷனு, அவன் பண்ண ஆட்டம் தப்பு. உடனே அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன கொடுக்குறாங்க? 2023 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி புகார். நோ எஃப்ஐஆர், எஃப்ஐஆரே போடலையா? வந்துட்டாரு தூக்கிட்டு உலகத்துக்கு அறிவுரை சொல்றாராம். ரொம்ப அப்படியே சீரியஸா மூஞ்ச வச்சுக்கணும். அப்படியே உனக்கு மட்டும் தான் தெரியுமா? புத்தி இல்லை உனக்கு.
இல்லைங்க, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வந்துட்டு அண்ணாமலை எப்படின்றதுக்கு உதாரணம் சொன்னீங்க, பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி என்பதற்கு உதாரணம் சொன்னீங்க. ஆனா அவர் கேட்ட கேள்வி இந்த மோட்டூர் சண்முகத்துக்கும் ஏன் அந்த அமைச்சர்கிட்ட பேசுனாங்க, இதுதான் அவங்களுடைய கேள்வி. அதுக்கு நம்ம என்ன மாதிரி சொல்ல போறோம்?
இததான் இதெல்லாம் கேள்வியே கிடையாது, தப்பு. இது இந்த சம்பவத்துக்கு இந்த முடிஞ்சு போன வழக்குக்கும் இதுக்கும் ஒண்ணும் இல்லை. யாரு யார்கிட்ட பேசுனாங்க? இப்போ ஒரு பகுதி செயலாளர் ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட பேச மாட்டாரா? ஏன் இவர் வேற ஒண்ணு மாட்டாரா?
பேசுவாங்க.
அந்த ஞானசேகரனுக்கும் இந்த சண்முகம் ஏன் ஒரு நாள் மட்டும் 7, அந்த 24ஆம் தேதி மட்டும் 7 கால் பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் வந்து புடிச்சிக்கணும் இல்ல, யாராக இருக்கட்டும், அவனுக்கு ஃப்ரெண்டு அவனுக்கு தெரிஞ்சவன் இருந்தா என்னை கொஞ்சம் காப்பாத்து, என்னை கொஞ்சம் ஏதாவது பண்ணு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போக போறாங்க அப்படின்னு அவன் யாருக்கு வேணா போன் பண்ணுவான், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போன் பண்ணுவான்.
4-5 மணி நேரம் பேசியிருக்காரு.
அதுக்கெல்லாம் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன் அவர் என்ன இப்ப அவன் கேட்டான்றதுக்காக அவனுக்காக வந்து யாராவது பறிஞ்சுக்கிட்டா போனாங்க, யாராவது போய் அவனை காப்பாத்துறதுக்காக நின்னாங்க? ஒண்ணு இல்ல இல்ல. அப்ப அவன் போன் பண்ணாங்கன்னு சொல்றியே. நான் சொன்னது இந்த பிரிஜ்பூஷன் கேஸ்லமா ஜனவரி 18ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆரே போடாம இருந்த உன் கட்சி எப்போ போட்டான் தெரியுமா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு ஏன் நீ வந்து இன்னும் எஃப்ஐஆரே போடலைன்னு எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டிய லட்சணத்துல இருக்கு உன் ஆட்சி. நீ வந்து இங்க பெரிய இவராட்ட பேசிட்டு இருக்க. ஒரு அப்படியே உனக்கு தான் சட்டம் தெரியும், சட்டமும் தெரியல ஒரு மண்ணும் தெரியாம நீ உளறிக்கிட்டு கிடக்குற. இன்னும் கூட பாத்தீங்கன்னா இந்த இதுல நம்ம இந்த வழக்கு சம்பந்தமாக சொல்லும் போது ஜட்ஜி இருக்காங்க. ஜட்ஜி வந்து ஒரு மேடம் ஜஸ்டிஸ். அவங்க தெளிவா அவங்களுடைய தீர்ப்புரையில சொல்றாங்க, இந்த இவனுங்களாம் இந்த எடப்பாடி இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சார்னு சொன்னாங்க, இதுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. நாங்கள் விசாரணைன்னா என்ன தெரியுமில, ஏர்டெல் கம்பெனியினுடைய சிம் தான் அவனுடைய இதுல போட்டிருக்கு.
ஆமா,
அந்த ஏர்டெல் கம்பெனி சிம் இருக்குல்ல, அந்த கம்பெனியினுடைய அதிகாரியே நேரடியாக வந்து கோர்ட்ல சாட்சி
நோடல் ஆபீசர். ம்.
எவிடன்ஸ் போட்டாங்க. ஜட்ஜி வந்து சாதாரண கிடையாது, பிஜேபி ஜட்ஜி கிடையாது, RSS காரர்கள் மாதிரிலாம் கிடையாது, ஒழுங்கான ஜஸ்டிஸ் அவங்க. அவங்க இதை விசாரிக்கணும்னு அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஆபீசர் வந்தான். அவன் இருந்தால பாக்ஸ்ல ஏற்றி விசாரிச்சாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நாங்க இது எல்லாத்தையும் பார்த்தோம், இந்த இருந்து இந்த இது வரைக்கும் இந்த சிம்ல இந்த இதுதான் பதிவாயிருக்கு, அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. ஏர் பிளைட் வேற போட்டானுங்க. அப்படி போட்டும்போது ஒண்ணுமே எதுவும் வர்றதுக்கு இது இல்லை. ஆனால் எதிரில் அந்த குழந்தை அந்த பொண்ணு வந்த உடனே அதை ஏமாத்தணும் போகணும்னா தன்னை பெரிய ஆளுன்ற மாதிரி கையில வச்சுக்கினே நான் என்ன சார் எப்படி சார் அப்படின்னு பேசலாம். இதை நான் கடுமையாக முழுமையாக தீவிரமாக விசாரித்து அப்படி பேசியது இவன் போட்ட நடிப்பு நாடகம் என்பதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம். கோர்ட் வந்து உண்மையை தெரிந்து கொண்டது. இவ்வளவு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இவ்வளவையும் கொடுத்த பிறகு எடப்பாடி
அந்த பொண்ணுக்கு விசாரணை பண்ணனதுல அவருக்கு ஏதாவது கால் வந்ததாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து இல்ல அப்படிலாம் எந்த ஒரு காலும் வரல அப்படின்னு சொல்லி.
இப்போ இந்த வழக்குல எடப்பாடியாக இருந்தாலும் சரி அண்ணாமலையாக இருந்தாலும், எடப்பாடி வந்து ஜீரோ, அது வந்து விடுங்க, அது வந்து சும்மா கத்தும் கத்திட்டு ஓடிவிடும், அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு இப்படி ஒரு ஆளா இருக்கிற வேடிக்கை பார்க்கும் போது ஒண்ணு விவரம் தெரிந்ததற்கு பிறகு தெரியாத மாதிரி பேசுறது, தெரியாதவங்க பேசுறது வேற விஷயம், தெரிஞ்சவன் பேசுறதுன்னா தப்ப தான் செய்யறது தப்பு எனக்கு தெரியும், ஆனாலும் கூட நான் அதை ரைட்டா பேசுறேன் அப்படின்னா ஒரு கிரிமினல்.
ம்.
அந்த கிரிமினல் வேலையை தான் இதுல அண்ணாமலை செஞ்சிருக்காங்க. அதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்.
அந்த அந்த ஆதாரங்கள் அழிக்கப்பட்டது இல்லைங்கன்னா, அழிக்கப்பட்டதுக்கு ஒரு செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்க. மொத்தம் 11 பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. அதுல இது ஒரு பிரிவு, ஆதாரங்கள் அழிக்கப்பட்டதுக்கு ஒரு பிரிவு வழக்கு. அப்போ என்ன அழிக்கப்பட்டது, ஏன் அதை மறைக்கிறீங்கன்னு கேக்குறாரு.
அதை எதுக்கு நீ யார் கேட்க? உனக்கு என்ன ரைட்ஸு? சும்மா தெருவில் போறவன் ரோட்ல போறவன் எல்லாம் ஒரு ஒரு கேஸுக்கு போய் கோர்ட்ல அதுக்கு என்ன இது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருப்பியா? உனக்கு அட்வொகேட் இருக்காங்கல்ல, கவுன்சிலர் இருக்குல்ல, சிஆர்பிசி படிச்சிருக்கில்ல, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, அதுபடிதான் நடக்க முடியும் தெரியுமில்ல? நீ எங்கேருந்து வந்து தொலைச்ச? நீ பாட்டு இஷ்டத்துக்கு இதுக்கு என்ன பதில் அதுக்கு என்ன பதில் யார் யார் சொல்வா? கோர்ட்ல வந்து ஜட்ஜி
அவர் கோர்ட்டுக்கு போகலாம் இல்லைங்கன்னா, அவர் போய் கோர்ட்டுல இதுக்குள்ள என்ன விடைன்னு சொல்லி கேட்கலாம்ல, அப்படி பண்ணலாம்ல, கேள்வி கேட்கலாம்ல.
அதைத்தான் நம்ம சொல்றோம். நீ கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போய் பெட்டிஷன் போடு, இந்த ஜட்ஜ்மெண்டில் எனக்கு இந்த விளக்கங்கள் வரல, இதை வந்து எனக்கு தெரியணும், நான் வந்து அதை கேட்கிறேன். கேஸை வந்து எடுத்துக்கிறாங்களோ எடுக்கல, ஃபைல் பண்ண போய் ஃபைல் பண்ணி கேள. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே நீ, நீ வந்து வழக்கு போட, வழக்கு போட்டு கேட்க மாட்டேன். காவல்துறை மீது கூட நீ போடலாம், உனக்கு எது வேணா இருக்கு, ஆனால் எல்லாம் சரியாக இருக்கு. லீகலா பார்த்தா ஒண்ணுமே சட்ட மீறல்லாம் கிடையாது.
அப்ப திமுக மேல கெட்ட பேர் உண்டு பண்ணுன்றதுக்கோசரம் இதை கேட்கிறாரு. வழக்கும் போட மாட்டாரு, அப்ப கெட்ட பேர் உண்டு பண்ணும், மக்கள் மத்தியில இந்த மாதிரி அசிங்கப்படுத்தணும்.
திமுகவை வந்து கொச்சைப்படுத்தணும். இப்ப வந்து என்ன அவனுங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, முதல்வர் யாராக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டனை அப்படின்றது தெளிவா இருக்கிறார். யாருக்காகவும் பரிந்து பேச மாட்டோம், யாருக்காகவும் அவர்கள் காப்பாற்ற முன் வர மாட்டோம் அப்படின்றத அவ்வளவு அழகா தெளிவா இருக்கிறார்ன்றதை இந்த கேஸ் ப்ரூவ் பண்ணி காட்டி மக்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. எப்பேற்பட்ட தீர்ப்பு வந்திருக்குது. இந்த தீர்ப்பு வந்ததுனால அந்த குழந்தைய வந்து இவனுங்க வந்து எப்படிலாம் நான் சொன்ன பிரிஜ் பூஷன் கேஸ்ல அவன் அரெஸ்ட் பண்ணல, ஒண்ணும் பண்ணல, எதுவும் பண்ணாம அந்த அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்தியாவிற்காக உலக நாடுகள்ல போட்டியிடக்கூடியவங்களுக்கு கேவலத்தை அழிவை உண்டா பாவிங்க.
ஆமா.
இன்னைக்கும் அது அப்படியேதான் பெண்டிங்ல தான் கிடக்குது, எல்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆமா.
பிரிஜ் பூஷனுடைய மகனுக்கு மறுபடியும் சீட்டு கொடுத்து எம்பி ஆக்கிட்டாங்க.
ம்.
இவனுங்க பண்றது கூத்து எல்லாமே பார்த்தா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் இப்படி 1000 தவறுகளை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுல மட்டும் அப்படியே ஒரு காவி உடையை போட்டு அப்படியே நாங்கெல்லாம் இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்கன்னு நடிக்கிறது நாடகம்.
இங்கேயும் முக்கால்வாசி பாலியல் வழக்கு அவனுங்க பண்றாங்க.
இங்க அத்தான பண்றாங்க.
அதுக்கு நியாயம் கற்பிச்சுட்டான். அதுக்கு இப்ப அண்ணாமலை வந்து இங்க வந்து ரொம்ப ஸ்டைலா பேசிட்டு கத்திட்டு கிடக்குறாப்புல, அப்புறம் அப்படியே போயிடுவாப்புல. ஆனா வட மாநிலங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில ஒரு பெரிய ஆளு, முக்கியமான ஆளு ஒரு தடவை பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு கோயில்லயே பண்ணானுங்க. ஒரு கோயில்ல போய், நமக்கு கோயில் என்பது வேறு, ஆனா அவங்க நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கோயில் என்பது முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு. அங்க மக்கள் நம்பிக்கை உள்ள மக்கள் போறாங்க வராங்க, அதை தூய்மையா சுத்தமா வச்சுங்கள.
ஆமா.
அந்த கோயில்ல கருவறையிலேயே இந்த பிஜேபிக்காரன் ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து தவறு பண்ணான் இல்லையா?
யாசிஃபாவே அந்த பொண்ணு பேரு, இஸ்லாம் பொண்ணு. அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க, கோயில்ல நீங்க எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்தோம், ஆனா கோயில மட்டும் பார்க்கல. ஏன் என்ன காரணம்னு பார்த்தா, இத கோயில் இல்லாம பண்ணுவாங்க அது என்று நினைச்சு நான் அங்க மட்டும் பார்க்காம இருந்தேன்.
கோயிலிலும் விளையாடிய இவர்கள் அதற்கு பின்னால ஒருத்தன் வந்து கேள்வி கேட்கிறாங்க. நிருபர்கள் ஒரு இடத்துல கேட்க, என்ன சார் உங்க பிஜேபி இந்த கட்சியில இப்படி எல்லாம் இருக்கலாமான்னு. ஒரே வார்த்தை அழகா சொன்னான், பிரம்மன் எழுதியது, அதை நான் மாற்றவோ நீ மாற்றவோ முடியாது.
ம்.
ஆகவே பிரம்மனுடைய எழுத்து தலையெழுத்து, வணக்கம் மட்டுமான்னு போயிட்டான்.
ம், ம்.
அவ்வளவுதான். பிஜேபி கடைசி கட்டமாக modi யா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு கொடூரமா பண்ணுவானுங்க. பண்ணிட்டு நான் பண்ணல, பிரம்மன் எழுதி வச்சாங்க, அதுக்காக இது நடந்துருச்சு.
கடவுள் மேல சொல்லிருக்கான்.
பிரம்மனை தான் நம்ம என்ன பண்ணோம்,
அவங்க கடவுளை பயன்படுத்திக்கிறாங்க.
இதுக்காகத்தான் தலைவிதின்னு ஒரு கதையை விட்டானுங்க. ஆக அந்த தலைவிதின்ற கதையை விட்டு ஐபிசியை தூக்கிடுவானுங்க. எல்லாத்தையுமே ஒண்ணுமே இருக்காது, எல்லாமே இவர்கள் தான். இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்திற்கு மேல போய்விட்ட கொடூரம். இந்த கொடூரமான நிலைக்கு ஒரு முடிவு வரணும்னா இந்த அண்ணாமலை போன்றவர்கள் இந்த கிரிமினல் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, கிரிமினல்களை புடிடான்னு சொன்னா இவனுங்களே கிரிமினல் ஆயிடும்.
ம்.
கிரிமினலான இந்த நபர் இன்னும் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் பேரு, இவங்கெல்லாம் யாருன்னா தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ சம்பந்தமே இல்லாத பேச்சை பேசி கொண்டிருப்பவர்கள். இவர்களை ஒழுங்கா நம்ம எங்க அனுப்பணும்? யூபிக்கு அனுப்பி,
ம், ம், ம்.
யூபியில இந்த யோகிகிட்ட அனுப்பிடணும். அந்த யோகிகிட்ட அனுப்பிட்டீங்கன்னா அங்க வந்து இது சாதாரணமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா.
கோசலை பேர்ல அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற கொடூரம்லாம் பிரியங்கா கூட போய் பார்த்து வந்து ரொம்ப வருத்தமா சொன்னாங்க. அந்த மாதிரி இடத்துல இருக்க வேண்டியவங்களுக்கு இங்க என்ன வேலை?
ம்.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களே ஓட வைப்பார்கள்.
ஓடிப்போ.
இப்படிப்பட்ட பேட்டி நடிப்பு நாடகத்தை நிறுத்து என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன்.
அருமையா சிறப்பா வந்து நம்ம கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க. நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், நன்றி.
ஆ.